அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மது வ நஸ்தஈனு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, கொள்கை சொந்தங்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் கருணையால் மனிதகுல ஷைத்தான் சையது இப்ராஹிம் அவனுடைய துரோக வரலாறை நாம் வந்து சமூக மக்களுக்கு மத்தியில் வெளிச்சம் போட்டு காட்டி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இது போன்ற அயோக்கியர்கள், திருடர்களை பற்றி இந்த சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற கடன்காரங்கிட்ட இனி யாரும் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடாது, இவனிடத்துல யாரும் ஏமாறக்கூடாது என்ற அடிப்படையில மார்க்கம் தந்த கற்றுத்தந்த வழியில தான் இவனை நம்ம விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா இவனை ந- நல்லவன்னு நம்பி இன்னும் பல பேர் இவனிடத்துல போய் பொருளாதாரத்தை கொடுத்து கடன் கொடுத்து மோசமடையக்கூடாது, ஏமாறக்கூடாது என்ற நல்ல நோக்கத்திற்கு அவனை பற்றிய திருட்டுத்தனங்களையும் அவன் செய்த திருகுதாளங்களையும் நாம் இங்கே தூளுறுத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ பாருங்க, அவன் வந்து என்ன செஞ்சான், அந்த கடைசியாக ஒரு கடிதம் ஒன்று போட்டான் பார்த்தீங்களா இக்பால் நானாக்கு. அந்த கடிதத்தில் ஆரம்பத்தில் உள்ள ஒரு நாலு வரியை வாசித்து அதில் எவ்வளவு தில்லுமுள்ளு அவன் செஞ்சிருக்கிறான், எந்த அளவுக்கு இவன் வந்து ரோட்டில் வந்து நிர்கதியாக நின்றிருக்கிறான், இவனுக்கு இந்த அளவுக்கு உதவி செய்தவர்களையே இவன் ஏறி வந்த ஏணியவை எட்டி உதைத்த அயோக்கியன், நன்றி கெட்டவன் என்பதை இப்போ நான் வாசிக்க போகிற அந்த வரிகளிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பாருங்க, இந்த இக்பால் நானாக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி ஆரம்பிக்கிறான். ஆரம்பித்த பிறகு அவன் சொல்றான், மாத சம்பளம், சொகுசு வாழ்க்கை, பேரணாம்பட்டு தாவா, வீட்டு வாடகை, குழந்தைகள் படிப்பு செலவு, இலங்கை பேக்கேஜ் இவற்றையெல்லாம் சொல்லி ஒருவர் தனது கூடாரத்தில் என்னை இணைக்க படுமுயற்சி எடுத்தார். யார்? பிஜே சொல்றான். அவர் எனக்கு இப்படியெல்லாம் பல வகைகளில் ஆசை காட்டினார், பல ஆஃபர்களை வழங்கினார். அவர் வீசிய எலும்பு துண்டை கவ்வி பிடிக்க நான் தயார் இல்லை என்பதால் என் மீது இவ்வளவு பெரிய அவப்பழியை அவரும் அவரை சார்ந்தவர்களும் சுமத்தி வருகின்றனர். அன்புக்குரிய சகோதரர்களே, இது அவ்வளவும் பச்சை பொய். இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு வரலாறே ஒளிந்திருக்கிறது. நாகரிகம் கருதி மனிதாபிமான அடிப்படையில இந்த உதவியெல்லாம் செஞ்சவங்க இந்த சம்பவத்தை சொல்லி காட்டலை. இருந்தாலும் இது போன்ற அயோக்கியர்களுடைய தோலுரை நம்ம உரிச்சு காட்டலைன்னு வைங்களேன், இவன் சாயத்தை நம்ம வெளுக்க வைக்கலன்னு வைங்க, இவன் இன்னும் இது போல கடிதங்களை எழுதிக்கிட்டு பல நல்ல உள்ளங்கள் கொண்ட செல்வந்தர்களையும் சமூக ஆர்வலர்களையும் இவன் என்ன செய்வான், அவனுடைய வஞ்சக வலையில விளைவித்து அவங்களை ஏமாற்றுவான் என்பதற்காகத்தான் இதோட பின்னணி விஷயத்தை நான் சொல்ல விருப்பப்படுறேன். பாருங்க, இவன் வந்து ஆரம்பத்துல வந்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை விட்டு இவனை துரத்தி விட்டாங்கல்ல, கல்லடி மூலமா ஜமாத்துக்கு பெரிய கேட்டு செஞ்சுட்டு போடா நாயேன்னு துரத்துனாங்கல்ல. அப்ப ரோட்ல திருநாயா சுத்திட்டு இருந்த அவன் குடும்பத்தை காப்பாற்றணும் வேற வழி இல்லைன்னு சொல்லி அறிஞர் பிஜே வாசலை வந்து நிக்கிறான். பிஜே வாசலை வந்து உதவி கேட்டு நிற்கக்கூடிய அவனுக்கு மனிதாபிமான அடிப்படையில இவன் ஷைத்தான் தான் அவருக்கு தெரியும், இவனுக்கு உதவி செய்ய அவருக்கு விருப்பம் இல்லை, ஏன் இவனுக்கு உதவி செய்தான் என்ற அந்த விவரத்தையும் நான் இப்ப நான் சொல்லிடுறேன். வந்து நின்ற இவனுக்கு அவர் தரப்புல இருந்து தொழில் சார்ந்த சில உதவிகளை செய்வதற்கு ஆலோசனை வழங்கினார். நீ என்னப்பா தொழில் செய்வ, நீ என்ன ஐடியா வச்சிருக்கேன்னு கேட்டா, நான் ஏதாச்சும் உங்க கடை வாசல்ல தள்ளு வண்டியாச்சும் போட்டு நிக்கிறேங்க, எனக்கு வருமானத்துக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படிலாம் இவன் கேட்குறான். அப்படி கேட்ட உடனே முதல் முயற்சியாக அறிஞர் பிஜே என்ன செய்யறாரு, சரி என்ன தொழில் செய்வ, தள்ளு வண்டி போட்டு வியாபாரம் பண்ணிக்குவேன் அப்படின்றான். தள்ளு வண்டி போட்டு வியாபாரம் பண்றதா இருந்தா முதல் அதுக்கு உழைக்கணும், அதுக்கு தட்டு புட்டு சாமான் வாங்கணும், வண்டி செய்யணும், ஒரு இடத்த பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல வியாபாரம் பண்ணால் அங்கே வியாபாரம் நடக்கும்னு தெரியணும், அதுக்குண்டான இடத்த பிடிக்கணும். இவ்வளவும் ஏற்பாடு பண்ணி புரசவாக்கத்தில் இவனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. எல்லாம் ஏற்பாடு பண்ணி வியாபாரம் பண்ற நேரத்தில் இவர் யாருக்கு இதை செய்யறீங்கன்னு அறிஞர் பிஜேட்ட சம்பந்தப்பட்ட ஒரு பார்ட்டி கேட்குறாரு. அங்கே அதாவது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் கீழே கடை போடுற மாதிரி அதை அந்த இடத்துல அனுமதி கொடுக்குறவர் யாருக்கு இவ்வளோ நீங்கள் கேட்குறீங்கன்னு கேட்டால், சையது இப்ராஹிம்ங்க தாங்க இவ்வளோ நாங்கள் உதவி கேட்குறோம், அவனுக்கு நான் செய்ய மாட்டேன் அந்த அயோக்கியனுக்கு, வேற யாருக்குன்னா கேளுங்க செய்யறேன், இவனுக்கு செய்ய மாட்டேன்னு மறுத்தாங்க. நடந்தது புரசவாக்கத்துல இவனுக்கு ஒரு தள்ளு வண்டிக்கு கூட இடம் கொடுக்க மாட்டேன்னு ஒரு செல்வந்தர் சொல்லி மறுத்தார். புரசவாக்கம் ஒண்ணு. அடுத்ததா தி நகர்ல இதே மாதிரி முயற்சி ஒன்று எடுக்கப்பட்டது. யாருங்கன்னு கேட்ட கேள்விக்கு சையது இப்ராஹிம் சொன்ன ஒரு வார்த்தைக்கு தான் அதுக்கு இடமே கிடையாதுங்க, அவனுக்கு செய்ய முடியாது, வேற யாருக்கு வேணாலும் செய்வோம் அப்படின்ட்டாங்க. அடுத்ததா வந்து செகண்ட் லைன் பீச், மண்ணடிய கடைசி பகுதி பர்மா பஜாருக்கு ஆப்போசிட்ல செகண்ட் லைன் பீச்ல இவனுக்கு ஒரு தள்ளு வண்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கேயும் இவனுக்கு இடம் விட முடியாதுன்னு சொல்லி அங்க உள்ள சகோதரர்கள் மறுத்துட்டாங்க. மறுத்தவங்களாம் யாரு? தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துல உள்ள செல்வந்தர்களும் அதுல உள்ள மட உள்ளடக்கம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துல இருக்கக்கூடியவங்களுக்கே இவனுக்கு இவனை பல பேருக்கு பிடிக்காது. இவன் முகத்துல முழிக்கிறதும் ஒண்ணுதான், ஒரு சொறி நாய் முகத்துல முழிக்கிறதும் ஒண்ணுதான். அவ்வளவு ஒரு மகா கெட்டவன் இவன், கேடு கெட்டவன் சொல்லி இவனை வந்து முகத்துல காரி உமிழாத அளவிற்குத்தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துல இவனை பார்த்தாங்களே தவிர இவனை கண்ணியமாவே பார்க்கல என்பதற்கு இந்த சம்பவம்லாம் ஒரு சாட்சி. அதுக்கு அடுத்ததாக என்ன செய்யறான், தள்ளு வண்டியும் வேலை ஆகலை. அறிஞர் பிஜேட்ட வந்து கேட்குறான், ஏதாச்சும் உங்க கடையிலயாச்சும் வேலை போட்டு ஒரு தொழிலை உருவாக்கி கொடுங்க. இப்ப சம்பளத்துக்கு இவனை வேலைக்கு நிக்க நிக்க வச்சா வேலை செய்வானா? ஒரு பொருளை கூட இங்க இருக்கிற ஒரு தண்ணி சொம்பை கூட தள்ளி வைக்க மாட்டான். அந்த அளவுக்கு மகா சோம்பேறி இவன். அப்ப இவனுக்கு என்ன செய்யறாரு பிஜே, உனக்கு எவ்வளோப்பா மாசம் வருமானம் தேவைப்படும்னு கேட்கிறாரு. எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படுங்க அப்படின்றான். ஏன்னா இவன் வந்து ஐம்பதாயிரம் தான் வாங்கியிருக்கான் டிஎன்டிஜேல. ஐம்பதாயிரம் இருந்தால் தான் செலவு பண்ண இவனுக்கு தெரியும். மாசம் பத்தாயிரம் அஞ்சாயிரம் தான் செலவு பண்ண இவனுக்கு தெரியாது. இவன் உல்லாசமாக வாழ்ந்தவன் ஐம்பதாயிரம் தேவைன்னு சொல்றான். ஐம்பதாயிரம் தேவைன்னா நான் சொல்ற மாதிரி நீ வேலை செய்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எங்க கடைக்கு மு முறுக்கு மிச்சர்லாம் சில பேர் பேக் பண்ணி போடுறாங்க, அப்படி நீ பேக் பண்ணி போடலாம் மொத்தமாக வாங்கி. இல்லைன்னு சொன்னால் நாட்டு மரசக்கு எண்ணெயை காய்ச்சி அதை ஒரு இடத்துல மொத்தமாக விற்கிறாங்க, அதை வாங்கி பாட்டில் ஊற்றி எங்கள் கடைக்கு போடு, நூதனத்துக்கு அனுப்பு, மாதம் ஐம்பது ரூபாய்க்கு மேலே வருமானம் வரும் அப்படின்னு அறிஞர் பிஜே சொல்கிறாரு. அதுக்குண்டான லைசன்ஸ்லாம் எடுத்து கொடுத்து ஏற்பாடு பண்ணி வர நேரத்தில் அதை ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிச்சிட்டான். ஏன்னா அது போய் ஒரு இடத்துக்கு போகணும், சாமானை வாங்கணும், அலையணும், இந்த சோம்பேறிக்கு தான் அதுக்கெல்லாம் நேரம் இருக்காத, இவன் குறுக்கு தான் வளையாதவனுக்கு கட்டை வளையாதவனாச்சே அவன் அயோக்கியன், அதையும் தட்டி கழிச்சிட்டான். அதுக்கு அடுத்ததாக பார்த்தா இப்போ என்னப்பா செய்கிறேன்னு கேட்டால், எதுனா வெளிநாட்டுக்கு போறியான்னு கேட்கும்போது தொண்டி சகோதரர்கள் மூலமாக இவனை வந்து கத்தார் நாட்டுக்கு அனுப்புறதுக்கு முடிவு பண்றாங்க. பத்து விசா நீ செலவு பண்ண வேணாம், ஓசி விசால போய் நீ இறங்கி அங்க பொழப்ப நடத்திக்கன்னு சொன்னா அதையும் போக முடியாதுன்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சுட்டான். ஃபிளைட்ல ஏற முடியாது, முழங்கால் வலிக்கும் முட்டுக்கால் வலிக்கும்னு சொல்லியிருப்பான் போல இருக்கு. அதையும் மண்ணள்ளி போட்டுட்டான். அதுக்கடுத்து இந்த ரூகுல் ரஷ்மி வந்தார், ஏழரை மணி நேரம் லைவ் அண்ணன் போட்டார்ல, அதை அந்த ரூகுல் ரஷ்மி போய் லாட்ஜில் சந்திச்சு கட்டி பிடிச்சி கண்ணீர் விட்டு காலில் உழுவாத குறையா அழுது குறைய தீர்த்திருப்பான் போல இருக்கு. சரி இலங்கைக்கு வா, உனக்கு ஏதாச்சும் ஒரு தொழிலை உருவாக்கி தரேன், ஒரு மதரசாலை சேர்த்து விட்டா ஒரு தா அலிபேயாச்சும் சொல்லி கொடுத்து காலத்தை கழிச்சுக்க அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார் போல இருக்கு. அங்கே போகிறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்ட அதுலேயும் மண்ணள்ளி போட்டுட்டான், போக முடியாதுன்னு சொல்லிட்டான். அதுக்கு பிறகுதான் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா பேரணாம்பட்டில் இவங்க இவங்க இவர் பேசுகிறார் அறிஞர் பிஜே வந்து, சரி பேரணாம்பட்டுக்கு போ, அங்கே வந்து ஜமியத்து சலஃபியா வந்து ஜமாத் இருக்கிறாங்க, அவங்க வந்து ஏஜிஎஸ்ல வந்து நீ வந்து அங்கே ஸ்கூல் கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்ற ஸ்கூல் ஒன்று நடக்குது, அதில் இந்த தீனியாத்து கோர்ஸ் பசங்களுக்கு பாடம் எடு அப்படின்னு தான் பேசப்பட்டதே தவிர பேரணாம்பட்டில் உனக்குன்னா முல்லா வேலையை அங்கே தயார் செஞ்சு வச்சுருந்தாங்க. இவன் போய் ஆலிம் வகுப்பு எடுக்க போறானா, இல்லை ஒரு ஆலிம் வேலை பார்க்க போறானா? இவன் முதல் ஆலிமா, இவன் இவனுக்கு வந்து அறிஞர் பிஜே பேரை கூட சொல்ல தெரியாது, பிஜே பிஜேன்னு சொல்லுவான். அப்பவே கழுவி ஊத்துறானு, பேர் கூட சொல்ல தெரியலையாடான்ட்டு. பேரணாம்பட்டில் ஜும்மா பயான் பண்ண போற தாய்களையே தொலை விட மாட்டாங்க. இன்னைக்கு அதான் நடக்கிற விவகாரம். ஒரு அவ்வளோ ஒரு ஹர்ஃபுல உச்சரிப்பு பார்க்கக்கூடிய ஒரு ஊர்ல இவனை கொண்டு போய் இமாமா போடுவாங்களா, தாயா பயன்படுத்துவாங்களா? இவனுக்கு அங்கே என்ன வேலைன்னா அந்த ஸ்கூல்ல ஏதாச்சும் ஒரு பாடங்கன்னு எடுக்கிற வேலை கொடுக்கலாம். பொழப்பு இல்லாமல் நிற்கிறானே, தெருவில் நிற்கிறானே, பிச்சை எடுக்காத குறையா, காலில் விழுவாத குறையா, இப்படி நாய் மாதிரி ரோட்டில் சுத்துறானேன்னு இறக்கப்பட்டு கூப்பிட்டு பேரணாம்பட்டுக்கு வேலைக்கு போடான்னா இவருக்கு பேரணாம்பட்டில் கூப்பிட்டாங்களாம், ஜப்பானில் கூப்பிட்டாங்க, அமெரிக்காவில் கூப்பிட்டாங்க, ஹாங்காங்கில் கூப்பிட்டாங்கன்னு கதை அளக்கிறான் உட்காந்துக்கிட்டு. அப்புறம் இலங்கை பேக்கேஜ் பேரணாம்பட்டு கதெல்லாம் இப்படி தாங்க. சரி இவனை தாயா என்ன என்ன தாய் கூப்பிட்டாங்க? தள்ளு வண்டி தள்ளு வண்டி தாயா கூப்பிட்டாங்களா உன்னை? ஊர் ஊரா தெரு தெருவா தள்ளு வண்டி வச்சுட்டு தள்ளுப்பா, அது அந்த வேலைக்கு அவனை கூப்பிட்டாங்க. உன்னை தாய் வேலைக்கு எவன்டா கூப்பிட்டான்? உனக்கு அதுக்குண்டான தகுதி முத இருக்குதா, தரம் இருக்கா, இல்மு இருக்கா முத உனக்கு? உன்னை கூப்பிட்டது எதுக்குன்னா பொ பொழப்பு இல்லாமல் வந்து நிற்கிறவனுக்கு ஒரு தொழிலை உருவாக்கி தரேன் தான் அறிஞர் பிஜே சொன்னாரே தவிர இவருக்கு வந்து பல ஆஃபர்களை வழங்கலாம். பெரிய ஆடி ஆஃபரு இவருக்கு கொடுத்து ஒரு உள்ள வளைச்சு போடுறாங்க. இவர் பெரிய ஜாக்கிர் நாய்க்கு இவர் பேசினான்னா அப்படி நூற்றுக்கணக்கான பேர் இஸ்லாத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு இவருக்கு நல்ல அறிவை கொடுத்துருக்கான். அடி முட்டாள் இவன். இவன் பேசுறதும் புரியாது. இவன் இவனுக்கு இவனுக்கு என்ன செய்ய தெரியும் இவனுக்கு? இவன் கலகம் பண்ணுவான், கல்லேரியில கதை எழுதுவான், பிறர் மானத்தோட விளையாடுவான், ஊர் பலா கழுவான், ஊர் சண்டையை இழுப்பான், நாளைக்கு வர பலாவை இன்னைக்கே இழுத்து விடுவான். அப்படிப்பட்ட அயோக்கியன் இவனுக்கு எவன் வேலை கொடுக்குறான்? இவன் மூஞ்சல் முழிக்க மாட்டான் தானே டிஎன்டி அளவுக்குலாம் வறண்டு ஓடுறான். அப்போ இவ்வளவும் எழுதுறாங்க. அப்போ இவனுக்கு எப்படி இவ்வளவு உதவியை பிஜே செஞ்சாருன்னு எல்லாரும் அதான் கேட்குறாங்க. அது எப்படிங்க அந்த மர்மம்? எப்படி பிஜே வந்து ஐசோஸில் கடை வைக்கிறதுக்கு இக்பால் நானா கிட்ட எட்டு லட்சம் எப்படி வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு கேட்டால், இவன் பொண்டாட்டி புள்ளியை கூட்டிட்டு டிஎன் இவன் என்ன செய்வான், அறிஞர் பிஜே வீட்டுக்கு அடிக்கடி வருவான். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தில் நிர்வாகியாக இருக்கும்போது அடிக்கடி பொண்டாட்டி புள்ளியோட வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்தில் இந்த ஜமாத்தை விட்டு இவனை வெளியே கழுத்தை பிடிச்சி தள்ளினாங்களா, அப்போ அந்த நேரத்துல பொண்டாட்டி புள்ளியெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வர இவன் ஷைத்தான்னு அறிஞர் பிஜேக்கு தெரியும், இவனுடைய திருகுதாளங்களும் தெரியும். அவங்க அம்மா, அவங்க பிஜேவுடைய மனைவி இருக்கிறாங்க பாருங்க, அந்த அம்மா தான் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, எங்க இவனை விடுங்க, அந்த புள்ள முகத்தை பாருங்க, அவங்க மனைவியை பாருங்க, இவனுக்காக இல்லாட்டாலும் அந்த பெண்ணுக்காக, அவன் கையில் வச்சிருக்கிற குழந்தைக்காக அவங்க வாழ்க்கைக்கு ஒரு வழி பண்ணி விடுங்கன்னு அறிஞர் பிஜேவுடைய மனைவி கேட்டு கொண்டது கிடங்க. அவங்க வற்புறுத்தலின் அடிப்படையில தான் அறிஞர் பிஜே அவனுக்கு எட்டு லட்சம் இக்பால் நானா கிட்ட வாங்கி கொடுத்து உதவி செய்தாரு. அட்வான்ஸ் தொகையா பணம் கொடுத்தாரு. இவன் கடையில் நஷ்டப்பட்ட பொருளை கூட அறிஞர் பிஜேவுடைய மகனார் முகமது அண்ணன் வந்து ஒன்றுத்துக்கு உதவாத சாமான ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கினாரு. கடையில் விலை போகாத chicken pakoda, mutton pakoda, beef pakoda கொண்டு வந்து கடையில் தள்ளுவான், அதையும் வாங்கி கொடுத்தாங்க. இவ் குடும்பமே சேர்ந்து சையது இப்ராஹிமுக்கு அவ்வளோ உதவி செஞ்சாங்க. மனிதாபிமான அடிப்படையில் செஞ்சிருக்கிறாங்க. இவன் அவன் வந்து அவர் வீசி எலும்பு துண்டை கவ்வி பிடிக்க நான் தயார் இல்லை, எலும்பு துண்டுக்கு தான்டா சுத்தின ஊர் ஊரா நீ, ஒரு பயலை உன்னை மதிக்கல, உன்னை வீட்டு வாசலை ஏத்தல, உன்னை ஏன் எதுக்குன்னு கேட்கல, நீ எந்த ஜமாத்துல பொறுப்புல இருந்தாலும் அவன் ஒரு ரூபா கொடுக்கலடா, இவர் தான்டா அவன் கொடுத்தாரு. பிஜே அறிஞர் பிஜேவுடைய மனைவி சொன்னதுனாலதான் எட்டு லட்ச ரூபா கடன் வாங்கி கொடுத்தாங்க உனக்கு. இவ்வளோ உண்மையும் மறைச்சிட்டு வெளிப்படையா அப்படி பச்சையா அப்படி வெளியில எழுதுறிய, உன்னை அல்லாவுடைய அச்சத்துல தான் அப்படி எழுதுறியா? நீ அல்லாவை அஞ்சி நடக்கிறவனா? அப்ப இப்ப நீ மதுரையில ஒரு ஆட்டி வியாபாரம் செஞ்சிருக்கே, உன் தம்பியை தலையில கூட நீ குல்லா போடுவ, உன் தம்பியை கூட நீ ஏமாத்துவ, உன்னை ஊர் ஊர்ல இருக்கிற எவனை பேரை நீ ஏமாத்துறதுக்கு புறப்பட்டு இருக்குன்னு தெரியல. இப்படிப்பட்ட பச்சை அயோக்கிய இந்த சையது இப்ராஹிம் இவன் வந்து சொல்றான் அறிஞர் பிஜே வந்து வலை வீசி இழுத்தாரு, ஆஃபர்களை கொடுத்தாருன்னு. இன்னும் இந்த செய்தி இப்ராஹிம் சைத்தானை பற்றி வரிக்கு வரிய நம்ம பேச இருக்கிறோம். உண்மை செய்திகள் மக்களை நீங்க தெரிந்து கொள்ளத்தான் தெரியுது, தெரிஞ்சுக்குங்க. இவன் எப்படிப்பட்டவன், இவன் எப்படிப்பட்ட அயோக்கியன் என்பதை நீங்க தெரிந்து கொள்வதற்கு தான் இத்தனை உண்மையை நான் சேகரிச்சிருக்கேன். நான் அதையும் அவனுக்கு கடை வச்சு கொடுத்தாங்க. ஒன்னொரு தகவலும் சேர்த்து சொல்றேன். மூணு மார்க்ல இந்த கடை நஷ்டமான பிறகு, ஐசோஸ் கடை நஷ்டமான பிறகு, அதுக்கு பிறகு பிஜே வந்து உண்மையில ஒரு ஏமாளி தான், அவர் ஒரு ஏமாளி தான், அவங்க குடும்பத்தாரும் ஒரு ஏமாளி தான். நான் அடிச்சு சொல்லுவேன். இல்லைன்னா இவனை மாதிரி அயோக்கியம் இவ்வளோ வேலை செஞ்ச பிறகு இந்த நியூ டேல வந்து நம்ம கௌரவமா போய் உட்காந்தான் பார்த்தீங்களா, அது அது எப்படி செஞ்சு கொடுத்தாங்க? அங்கேருந்து நேராக மண்ணடிக்கு வந்துடுவான். எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுவான், நியூ டே கடையில வந்து உட்காந்துருவான். இசாம் பாய் அவங்க பிஜே அறிஞர் பிஜேவுடைய மருமகன் கடையில் உட்காந்து பொழப்பு இல்லைங்க, அந்த கடை நஷ்டமாயிருச்சுங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலங்கன்னு ஒரே புலம்புவான் எப்போ பார்த்தாலும். புலம்புறதுனால கடைசியில் என்ன செஞ்சார், பிஜே வந்து இந்த கோயம்புத்தூர்காரன்ட்ட பேசி அதுக்கு பிறகு அதில் ஒரு பார்ட்னர் மாதிரி ஒரு மேனேஜர் மாதிரி திருவல்லிக்கேணிக்கு திருவல்லிக்கேணியில் ஒரு கடையை வச்சு கொடுக்குறாங்க. அந்த கடைக்கு பல லட்சங்கள் செலவு பண்ணி ஆல்டர்னேஷன் துணி கடையை ரெடி பண்ணி இவனை கொண்டு போய் மேனேஜராக உட்கார வச்சா இந்த நாய் காலையில் வருவாங்க, காலையில் வருவான், வந்துட்டு அதோட மதியானம் சாப்பாட்டுக்கு வருவான், அதோட நைட்டு பத்து மணிக்கு பணம் எண்றதுக்கு வருவான். இதெல்லாம் எப்படி நானே போய் சிசிடிவி கேமராவில் போய் பார்த்தேன்.
இவன் எத்தனை மணிக்கு வருவான் போறான்னு இந்த மூதேவி கடையை ஆமை பூந்த மாதிரி இந்த இந்த மூதேவி அந்த கடையை பூந்து கடையில் உள்ள வியாபாரத்தை கெடுத்து பல லட்சங்களை நஷ்டமாக்கிட்டு இவன் பாட்டு தோலில் துண்டை உதறிட்டு போட்டு போயிட்டான். அந்த கடையில் இருந்த எல்லா சாமானையும் துணிமணியெல்லாம் எடுத்து அடுக்கி மூட்டை கட்டி வண்டியில் ஏற்றி கொண்டு வந்து நியூ டேல கடையில் நான் போட்டேன். அந்த கடையில் வேலை பார்த்ததுனால நான் கொண்டு வந்து அவ்வளோ மூட்டையும் இறக்குனேன். கண் கூட பார்த்ததை உங்களுக்கு சொல்றேன், பொய் சொல்லலை. உண்மையாகவே நடந்த விஷயத்தை இவனை பற்றி சேகரித்து தான் பேசுறேன். இவன் யாரு, இவன் எவ்வளோ பெரிய அயோக்கியன், இவன் எவ்வளோ பேர் வாழ்க்கையில விளையாண்டுருக்கிறான், இவன் இவன் எப்படிப்பட்ட சோம்பேறி, எவ்வளோ பெரிய மகா பொய்யன் என்பதை உங்களுக்கு சொல்வதற்காகவே எல்லார் தரப்பிட்டையும் விசாரிச்சு உங்களுக்கு நான் விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த கம் நியூ டே கடையவே அவன் காலி பண்ணிட்டான். பல லட்சம் அந்த நியூ டே ஓனருக்கு நஷ்டம். அதோட அந்த கடையை காலி பண்ணி அந்த சாமானை கொண்டு வந்து அதை ரேக்கும் ஒன்றும் பண்ண முடியாமல் அந்த கண்ணாடி ரேக்கு ஒன்று ஒன்றும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கடையை ரெடி பண்ணாங்க. அவ்வளோத்தையும் நாசமாக்கினாங்க. கடையிலே இருக்க மாட்டான். கள்ள மசூரா பண்ணுற டிஎன்டிஜே தலைமைக்கு ஓடிடுவான். கடையிலே நிற்க மாட்டாங்க. இவன் வியாபாரமே பண்ண மாட்டாங்க. இவன் கட்ட குறுக்கு வளையாதுங்க. இந்த மாதிரி சோம்பேறிக்கு தான் அறிஞர் பிஜே வந்து உதவி செஞ்சிருக்காருன்னு மக்கள் கண்டு வெறுக்கிறாங்க. இவனை மாதிரி அயோக்கியனால் உண்மையால் பாதிக்கப்பட்டவர் கூட பல உதவிகள் பெற முடியாத போவதற்கு இவனை மாதிரி அயோக்கியர்கள் தான் முக்கிய காரணம். அப்ப இந்த அயோக்கியனை தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை சேர்த்து வச்சிருக்கிறாங்கன்னா அப்ப அவங்க எவ்வளவு பெரிய அயோக்கியர் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். இவன் லேசா கடிதத்தை எழுதிட்டு போனதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கு. இதெல்லாம் நீங்க தெரிந்து கொள்வதற்காண்டித்தான் உங்களுக்கு நான் நடந்த சம்பவங்களை எல்லாம் சொல்ல பிரியப்பட்டிருக்கிறேன். இன்னும் இன்ஷா அல்லாஹ் இவனுடைய திருகுதாளங்களை தில்லுமுள்ளுகளை நம்ம என்ன செய்வோம், வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவுல சந்திப்போம். வாஹிருதாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.